ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் தலைவர்களுடன் பகிரங்க காணொலி கலந்துரையாடலுக்கு தயாரென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை மாற்றுவது தொடர்பில் இந்த கலந்துரையாடல் அடிப்படையாக அமையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
சிறிகொத்த கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட பொது மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ඔබට සැලැස්මක් තියෙනවා නම් රටට කියන්න. බොරු කියන්න එපා IMF එකට කතා කරන්න යනවා කියලා. අපි ලෑස්ති, අපි තුන්දෙනාම එක දවසක වීඩියෝ සාකච්ඡාවකින් එතන අහලා රටට ඒ සාකච්ඡාවම අපි දෙමු ටෙලි රූපවාහිනිය.
இவ்விரு தலைவர்களும் தமது பொருளாதார கொள்கைகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகள் தொடர்பில் பொதுவெளியில் தமது வாதங்களை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அதன் பின்னர் முழு நாடும் காணக்கூடிய வகையில் கலந்துரையாடல் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியிடப்பட்டது. இதற்கான நிகழ்வு கொழும்பில் இடம்பெற்றது. 34 துறைகளை மையப்படுத்தி இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமது அரசாங்கத்தில் அமைச்சரவை தொடர்பான உயரிய கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்படும் என தெரிவித்தார். தற்போது ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொண்ட அமைச்சு பொறுப்பும் ஜனாதிபதிக்கு நெருக்கம் இல்லாதவர்களுக்கு குறைந்த அமைச்சு பொறுப்பும் வழங்கப்படுகிறது. ஒரு அமைச்சருக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ள போதும் அந்த அமைச்சின் ஆதாரமாக இருக்கின்ற விடயதானங்கள் ஜனாதிபதியின் வசமே இருக்கின்றன. இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். தமது அரசாங்கத்தில் 25 அமைச்சர்களும் அவர்களுக்கான பிரதி அமைச்சர்களும் மாத்திரமே நியமிக்கப்படுவார்கள். அமைச்சு பொறுப்புகள் அனைத்தும் விஞ்ஞான ரீதியில் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மேலும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமைக்கு பதிலாக மாற்று முறைமையை செயற்படுத்தும் திட்டங்கள் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களுக்கும் சார்பான வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்றும் குறித்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை விவசாயத்துக்கான நவீன உபகரணங்களை கொள்வனவு செய்து கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் இலகு கடன்முறை அறிமுகப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මට වැඩත් කරන්න පුළුවන්.
මට වැඩ කරන්න ලංකාවේ දේශපාලන පක්ෂයකට සිටින හොඳම කණ්ඩායම, ශක්තිමත්ම කණ්ඩායම, බුද්ධිමත්ම කණ්ඩායම සිටිනවා.
10 லட்சம் புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்படுவார்கள். தொழிலற்ற இளைஞர்களுக்கு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான செலவுடன் கூடிய மூலதனத்தை அடிப்படையாக கொண்டு விவசாய துறைக்குள் பிரவேசிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் செப்டம்பர் 21ஆம் திகதியுடன் நிறைவடையும். தேசியத்தை கருத்தில் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற சர்வசன சக்தி தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.